Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம உழவன் பாதை. உழவன் பாதையில் நிறைய பிளான்ட் propagation videos வந்து போட்டிருப்போங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Lilly propagate எப்படி பண்ணுறது, அதிலிருந்து எப்படி இப்போ பிளான்ட் வந்து மெச்சூர்ட் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா லில்லி. இந்த லில்லியை எப்படி propagate பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு லீஃப்லேருந்து propagate பண்ண முடியும்னு நான் யூடியூப்பில் தான் பார்த்தேங்க. சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லீவ்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. இது வந்து ஒன்று வந்து ப்ளூ கலரும் இன்னொன்று வந்து ஒயிட் கலர், அப்படி ரெண்டு லீஃப் எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. அதுலேருந்து சின்னதாக ஒரு பல்ப் உருவாச்சுங்க. அந்த பல்ப்பை வந்து இந்த மாதிரி குட்டியாக ஒரு டப்பில் வச்சுருந்தேன். அந்த டப்பில் வச்சு அதை வந்து ஒரு பக்கெட்குள்ளே வச்சுருந்தேங்க. நல்லா சூப்பராக தழைஞ்சு வந்துருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா தழைஞ்சு வரணும் அப்படின்னா டப் மாற்றணும் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். அப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து கிணறு ஃபுல்லாக நிரம்பிருச்சுங்க. நிரம்பி கடை போக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இதில் வச்சு பார்ப்போம் எப்படி வருது, ஏன்னா தண்ணியும் அதிகமாக இருக்குது, டப்பும் பெரிய டப்பு மாற்ற முடியும் அப்படின்னு யோசித்தேன். ஓகே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து டப் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேங்க. இது வந்து எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேங்க. எப்பவுமே வந்து பாட்டிங் மிக்ஸ், வாட்டர் பிளான்ட்டுக்கு பாட்டிங் மிக்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னா goat manure with clay soil வந்து பண்ணணுங்க. ஆட்டு குப்பை, அடுத்து பார்த்திங்கன்னா களிமண், இது ரெண்டும் இருந்தால் ரொம்ப சூப்பருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இதில் பண்ணலாங்க, மாட்டு சாண குப்பையில் பண்ணலாம். இந்த மாதிரி குட்டி லீஃப்லேருந்து எடுத்தது தான் ஒரு பல்ப்புங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது பட் வரவே ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா செடி ரொம்ப வீக்காக இருக்கும் அப்படின்றனால தான் நான் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். இப்போ வந்து ஒரு பிளான்ட் சேஞ்ச் பண்ணியாச்சுங்க. அடுத்து இந்த பிளான்ட்டும் சேஞ்ச் பண்ணிடுறோம். இந்த பிளான்ட்டை வந்து ஃபுல்லாக சாயிலெல்லாம் எடுத்துகிட்டு பண்ணணுமான்னு கேட்டால் தேவையில்லைங்க. நம்ம அப்படியே சேஞ்ச் பண்ணுறோன்னா அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது நல்ல பெரிய பிளான்ட்டாக ஆனதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம சேலுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கும்போது ஃபுல்லாக சாயில் ரெடியூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பேக் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம ஈஸியாக வச்சுக்கலாங்க. இது வந்து பல்ப் உருவாகுங்க. ஒரு சிலது பல்ப் ப்ரொபகேஷனும் இருக்குது. இது வந்து லீஃப் ப்ரொபகேஷனுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டையும் வந்து பாட் சேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த பாட் வந்து எவ்வளோ பெரிய பிளான்ட் ஆனாலுமே இந்த பாட் போதுமானதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாட் சேஞ்ச் பண்ணிட்டு ரெண்டு பிளான்ட்டையுமே வச்சாச்சுங்க. இது வந்து நம்மளோட கிணத்துல வச்சுருக்கோங்க. கிணறு வந்து ஃபுல்லாக நிரம்பி இருக்கு. எப்படி கிணறு ஆழமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளோட கிணறு நம்பி வெளியே போயிட்டுருக்க இடங்க. அந்த இடத்துல நம்ம வந்து வச்சுருக்கோங்க. இப்போது வந்து நல்லா தெளிவானதுக்கப்புறம், அதாவது அந்த களங்கள்லாம் தெளிஞ்சதுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான் இது. பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து நம்மளோட கிணறுங்க. கிணறோட ஓரத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி பிளான்ட் வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா பூத்து முடித்ததுக்கப்புறம் ஒரு தேர்ட் டே வந்து எடுத்தது. நான் வந்து அடுத்த கிளிப்பிங்ஸ் மாதிரி ஆட் பண்ணுறேங்க, ஃப்ளார் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி ஃப்ளாராக இருக்குது. ஏன்னா ரொம்ப சின்ன பாட்டில் தானேங்க வச்சுருந்தோம், அதனால் அவ்வளோதான் அதோட மெச்சூர்டாக முடிஞ்சுது. நெக்ஸ்ட் டைம் வந்து நல்ல பெரிய ஃப்ளாராக கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பாக ஸ்டே பண்ணுங்கள், நம்மளோட சேனலில் அப்டேட் பண்ணுறேங்க.